ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நியூ மாடலாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகேவா? நம்ம அந்த இப்போ ஸ்டெப் ஒன்று கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நான் போட்டுட்ருக்கேன்ல, அதில் வந்து நான் இதை போட்டேன். சரியா? இது மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். ரொம்பவே வந்து இந்த கூடை ரொம்ப அழகாக வந்திருக்குது. இது வந்து நமக்கு குட்டி இந்த தாம்பூலம் வச்சு கொடுக்குறதுக்கு வந்து இது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரே மாதிரி சதுரமாக போடாமல் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பாருங்கள், கூட பார்க்குறக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக வந்திருக்கு. இது எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பேக் சைடு வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் சைடு நம்ம வந்து உள்ளே வந்து இது பண்ணியிருக்கோம். சரியா? இது எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நான் வந்து 2.5 அடியில் 6 ஒயர் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த 6 ஒயரையும் நம்ம ரெண்டு ரெண்டாக மடித்து நம்ம நெல்லிக்காய் நாட் போடணும். சரிங்களா? 2 ஒயரை நான் மடித்து எடுத்திருக்கேன் நெல்லிக்காய் நாட் போடுறதுக்கு. இதை வந்து நம்ம கிராஸாக வச்சுக்கணும். வச்சுட்டு ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து உள்ளே சொருகிற மாதிரி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ சொருகிற அளவு நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம நெல்லிக்காய் நாட் போடுறோம். நெல்லிக்காய் நாட் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நான் வேணால் இதுக்கு தனியாக வந்து ஒரு வீடியோ நான் போடுறேன். போட்டு முடிச்சுட்டு அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் 2.25 அடி எடுத்தால் கூட போதும். நான் வந்து 2.5 அடி எடுத்திருக்கேன். சரிங்களா? ஒரு நாட் போட்டாச்சு. அடுத்து நம்ம ரெண்டாவது நாட் போட்டுக்கலாம். அதுக்கு மறுபடியும் 2 ஒயர் இப்படி மடித்து எடுத்துக்கணும். ரன்னிங் ஒயரை மடக்கிக்கலாம். மடக்கிட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணி மடக்கி வச்சுருக்கோம்ல, அந்த ஒயரை லூப் மேலே வச்சுட்டு இன்னொரு ஒயரை இப்படி லாக் பண்ண மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணிடணும். இது வந்து குட்டியாக ஒரு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட் ஒன்று போட்டோம்ல, அது மாதிரி தான் இது போட போகிறோம்.
எப்பயுமே ஒவ்வொரு நாட் போட்டோன்னா நம்ம அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அடுத்து மறுபடியும் இப்போ 2 நெல்லிக்காய் நாட் போட்டுட்டோம். இந்த லாஸ்ட்டாக இருக்க 2 ஒயர் எடுத்துக்கிறோம். மொத்தம் நம்ம 6 ஒயர் கட் பண்ணோம்ல, அதில் எடுத்துக்கிறோம். ரன்னிங் ஒயர் மடிச்சுக்கோங்க. இன்னொரு ஒயர் இப்படி வச்சுக்கோங்க. தேர்டு ஒயரை நல்லா லாக் பண்ணிக்கணும். பண்ணிட்டு பாருங்கள், நம்ம இதுலேயும் நம்ம நாட் போடுறோம். டைட் பண்ணிக்கோங்க. அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், சொருகிற கலவை ஒயரை விட்டு கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம 3 நெல்லிக்காய் நாட் போட்டிருக்கோம். இதுக்கு மேலே 2 கீழே 2 போடுவோம். சரிங்களா? இப்போ இதையும் நம்ம இந்த ஒயரை 2 இந்த பக்கம் பாருங்கள், இந்த மேல் போகிற அளவு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது லைன் போடும்போது இந்த அளவு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு நாட் போடுறோம். 2 ஒயரையும் கிராஸாக வச்சுட்டு நம்ம மேலே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒயர் கொடுத்துருக்கோம்ல, அதை மட்டும் வந்து குட்டியாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே போகிற ஒயர் அளவு நீங்கள் அளந்துக்கோங்க. ஏன்னா நமக்கு இந்த பக்கம் இந்த 2 நாட்லேயும் நம்ம நாட் போடுவோம், அதுக்காக. இப்போது அடுத்த நாட் போடுறேன். இந்த பக்கம் நமக்கு 2 நாட் வந்துருச்சு. டைட் பண்ணிக்கலாம். மேலே போகிற ஒயரளவு அளந்து கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு மேலே நாட் போடுறோம். இந்த மேலே போகிற ஒயரளவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட நாட் மட்டும் குட்டியாக விட்டு போட்டிருக்கோம். சரியா? அந்த ஒயரை அடுத்து மேலே இப்போது அந்த பக்கம் நம்ம நாட் போட்டுட்டோம். இப்போ இந்த பக்கம் நாட் போடுறோம். இந்த கிராஸாக இருக்கிறதுல மட்டும்தான் நம்ம நாட் போடுவோம். பாருங்கள், இப்படி வச்சுட்டு நாட் போட்டுக்கணும்.
ஒரு நாட் போட்டோம். அடுத்து இன்னொரு நாட்டு. இப்போ மேல் போகிற ஒயர் அளவு அளந்து கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். 1 2 3, மேலே 2 கீழே 2. ஓகேவா? இப்போ அப்படியே திருப்பிடுங்க. இப்போது இந்த கிராஸாக மீட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த ஒயரை மட்டும் விட்டுறணும். சரிங்களா? அந்த கிராஸாக மீட் ஆகிற ஒயரை மட்டும் விட்டுட்டு இந்த ஒத்தையாக இருக்குல்ல, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒத்தையாக போட்டோம்ல, இதை வந்து உள்ளே அப்படியே சொருகிருங்க. நம்ம இந்த ஒரு நாட்டில் தான் சொருக முடியும். பாருங்கள், இப்படி நமக்கு 2 நாட்டில் சொருகிக்கோங்க. டைட்டாக சொருகிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு நின்றுக்கும். ஓகேவா? இப்போது இது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட நாட்டு, இதை சொருகிட்டோம். அடுத்து அப்படியே திருப்புங்க. இதை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த கிராஸாக மீட் ஆகிறத விட்டுறணும். சரியா? இந்த ஒத்த ஒத்தையாக போகுது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம சொருகணும். இந்த கிராஸாக மீட் ஆகிறத விட்டுட்டு இந்த ஒத்தையாக போகுது பாருங்கள், அதை மட்டும் நம்ம இப்படி மடக்கிடணும். சொருகிடணும். உள்ளார நேருக்கு நேராக சொருகி கட் பண்ணிடலாம். கிராஸாக மீட் ஆகிறது எல்லாம் விட்டுருங்க, மற்றது எல்லாமே நம்ம சொருகி கட் பண்ணிடலாம். ஓகேவா? அப்போயே கட் பண்ணிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு அந்த ஒயர் வந்து அடையாளம் தெரியாமல் போயிடும். இது நம்ம சொருகின ஒயரு. இப்போ இங்கேருந்து மடக்கணும்ல, அதை சொருகி கட் பண்ணிடுங்க. அடுத்து இதையும் நம்ம இங்கேருந்து மடக்கியிருக்கோம், சொருகியிருக்கோம். ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதில்ல? சொருகின ஒயரை பூராமே கட் பண்ணிடுங்க. அடுத்து இப்போது இந்த பக்கம் ரெட்டையாக இருக்கா, இந்த பக்கம் ஒரு ஒயர் ரெட்டையாக இருக்குது. இப்போது பக்கத்தில் பாருங்கள், ஒரு ஒயர் ஒத்தையாக இருக்குது. சரியா? இந்த ஒரு ஒயரை நம்ம இந்த ஒத்தையாக இருக்கிற ஒயரை பூராமே சொருகிடணும்.
ஆப்போசிட்டில் வரும் இந்த ஒத்தையாக இருக்கிற ஒயர், அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இங்கே ஒத்தையாக இருக்க சொருகணுமா, இது ஆப்போசிட்டில் பாருங்கள், இது ஒன்று ஒத்தையாக இருக்கும். இது சொருகுன ஒயரு, இது வந்து ஒத்தையாக இருக்கும். ஸோ இந்த ஒத்தையாக இருக்கிற ஒயரை மட்டும் நம்ம இப்போது சொருகிறோம். நல்லா வந்து உள்ளார விட்டு சொருகிக்கோங்க, அப்போ தான் வராது. இப்போ இங்கே 2 4 இருக்குது, 6 8 10 12 ஒயர் நமக்கு இருக்கும். இது ஒத்தையாக இருக்கிற ஒயரு. இந்த ஒத்தையாக இருக்கிற ஒயரை நான் சொருகிடுறேன், இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும் நமக்கு. அதனால தான் நான் வந்து அப்பப்போ சொருக சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் இப்போவே சொருகிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லை பிகினர்ஸ் வந்து இப்படி சொருகிக்கோங்க. இப்போ ஏற்கனவே நீங்கள் கூட போட்டவங்களாக இருந்தீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை அப்படியே விட்டுட்டு நீங்கள் இந்த நாட்டை போட்டுட்டு கூட நீங்கள் சொருகிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், கிராஸில் ரெண்டு ரெண்டு ஒயர் வந்து மீட் ஆகும். மீட் ஆகிறது மட்டுமே நம்மக்கிட்ட இருக்கும். 2 4 6 8 10 12 ஒயர் நமக்கு இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் வந்து நம்ம ஒயரை கொடுக்குறோம். எல்லோ கலர் எடுத்துக்கிறேன். இந்த மேலே போகிற ஒயர் அளவு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த கிராஸாக மீட் ஆகுதுல்ல 2 ஒயரு, அதில் மட்டும் நம்ம நார்மல் not போடுறோம். 1 2 ஒயரில் நாட் போட்டு அதை வந்து கட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? கட் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், இதே அளவு மேல் போகிற ஒயர் அளவு அளந்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஒயர் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அடுத்து இப்போ மொத்தம் வந்து நமக்கு 6 ஒயர் நம்ம ஜாயின் பண்ணணும். ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக நம்ம நாட் போடணும். இது ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன்ல, நம்ம அந்த அருங்கோணம் கூட போட்டிருக்கோம்ல, அதே தான். என்ன இப்போ இதில் வந்து நான் ஒரு ஒயரை ஒவ்வொரு ஒயரை வந்து நம்ம வந்து சொருகிட்டோம் இடையில.
அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம 6 ஒயரை ஜாயின் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கூடை வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுத்துக்கலாம். சின்ன குட்டியாக அழகாக வந்து வரும். தாம்பூல கொடுக்குற மாதிரி வந்து நம்ம இதை கொடுத்துக்கலாம். சரிங்களா? தாம்பூலம் வந்து கொடுப்போம்ல, அதுக்காக நீங்கள் இது வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு நியூ மாடல் பேஸ்கெட்டு. இதே மாதிரி பாருங்கள். இப்போ நான் 3 ஒயர் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ இது நான் 3 ஒயரில் ஜாயின் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து போட்டு வந்துட்டேன். போட்டு முடிச்சுட்டு இப்போ இந்த கிராஸாக மீட் ஆகுதுல்ல, நம்ம ரெண்டு ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணோம், ஒரு ஒரு ஒயர் ஜாயின் பண்ணோம்ல, 2 நாட் போட்டுட்டு இந்த நெல்லிக்காய் நாட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிராஸாக 2 ஒயர் மீட் ஆகும். சரிங்களா? அதில் வந்து நம்ம நாட் போட்டுடணும். நம்ம இந்த பொம்மையெல்லாம் போட்டோம்ல, அதே மாதிரி தான் போடணும். சரிங்களா? போட்டுடலாம். இப்போ இது எப்பயும் போல் தான் போடுறேன். ஒயரை வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சொருகிற கலவை ஒயர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சுற்றிலும் வந்து நம்ம நாட் போடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 லைன் வளர்த்திட்டு வந்துடலாம். நம்ம பொம்மைக்கு வளர்த்தணும்ல, அதே மாதிரி தான் அப்படியே சுற்றிலும் நாட் போட்டே வந்துடுங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம சுற்று ஒயரை வச்சு 3 வருஷம் போட்டு வந்துடலாம். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து 3 லைன் போட்டு வந்துட்டேன். ஏணிப்படி நாட் போட்டு 3 லைன் போட்டு வந்துட்டேன். சரிங்களா? 3 லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம இந்த இடத்துல ரெண்டு ரெண்டு ஒயர் கொடுத்தோம்ல, இந்த முக்கு நம்ம இங்கே போட்டிருக்கோம்ல, தெரியுதா உங்களுக்கு? 2 ஒயர் நம்ம ஜாயின் பண்ணோம்ல, அதுலேயே அப்படியே வாங்க. இப்போ சென்டர்லேருந்து நம்ம நாட் போடணும். அந்த சென்டர்லேருந்து இந்த சென்டருக்கு நம்ம நாட் போடணும். சரிங்களா? மொத்தம் இப்போது 4 ஒயரில் நாட் போடுவோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னோடய அந்த வீடியோவை பார்க்காதவங்க போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து இது புரியும். ஓகேவா? இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறதே புரியும், இருந்தாலும் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேட்சிங்காக நம்ம ஒரு கலர் எடுத்துக்கலாம். மேட்சிங்கானா இதுக்கு வந்து என்ன சொல்வீங்க, அதாவது டபுள் கலர் இருக்குல்ல அதில். சரிங்களா? மேலே போகிற ஒயர் அளவு நான் அளந்து எடுத்துட்டேன். நான் வந்து வாடாமல்லி கலர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம 4 ஒயரில் நாட் போடணும். கொஞ்சம் டைட்டாக ஒயர் not போட்டுக்கலாம். இதுக்கு காம்பினேஷன் கலர். சரிங்களா? உங்களுக்கு எந்த ஒயர் எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்து காம்பினேஷன் கலராக பார்த்து ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் நாட் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம 4 4 ஒயரில் நாட் போடுவோம். நாட் போட்டு மேலே இருக்க ஒயர் அளவு அளந்துட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். அடுத்து மறுபடியும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதே மாதிரி பக்கத்தில் இருந்து நம்ம 4 4 ஒயரில் நம்ம நாட் போடணும். பாருங்கள், புரியுதுல நான் சொல்கிறது? நான் ஃபஸ்ட்டே வந்து போட்டிருப்பேன். நீங்கள் என்னோடதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு புரியும். ஓகேவா? நம்ம 4 4 ஒயரில் நம்ம நாட் போட்டு அதே மாதிரி நம்ம இந்த கிராஸாக மீட் ஆகிறதுல எல்லாம் வந்து இன்ட்டு போட்டுருவோம். மறுபடியும் அதில் வந்து ஒரு நாட் போடுவோம். பாருங்கள், போட்டேன். இப்போ நம்ம இந்த மேலே போகிற ஒயர் அளவு அளந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், இன்ட்டுவா மீட்டர், அதாவது நம்ம சுற்றிலும் போடணும். உங்களுக்காக நான் காமிக்கிறேன். ஒரு நாட் மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் போட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு 5 கோணம் கிடைக்கும். ஓகேவா? ஒரு 5 கோணம் கிடைக்கிது பாருங்கள். இதே மாதிரி தான் நமக்கு 6 சைடு 6 5 கோணம் கிடைக்கும். இதே மாதிரி 4 4 ஒயர் எடுத்து நம்ம நாட் போட்டு வரணும். இப்போ மறுபடியும் நான் இன்னொரு லைன் சொல்லித்தரேன். இப்போ நம்ம இது போட்டுட்டோம். மேல் போகிற ஒயர் அளவு அளந்துக்கலாம். அளந்துட்டு பாருங்கள், நாட் போடுங்க. இப்போது நம்ம வந்து இந்த ஒயரை ஃபஸ்ட்டு வந்து நெல்லிக்காய் நாட் போட்டு முடிச்சுட்டு நம்ம சொருகணும்ல, அதை நீங்கள் அது உடனே சொருகணும்னு கூட இல்லை. அந்த ஒயரை நீங்கள் அப்படியே வச்சுட்டு சுற்றிலும் நாட் போட்டுட்டு சொருகுனீங்கன்னா இன்னும் மேலே வரைக்கும் நம்ம கொண்டு வந்து அந்த நாட்டை சொருகிடலாம். இல்லைன்னா நம்ம ஒரு ஒயரில் தானே சொருகிற மாதிரி வந்திருக்கும், 2 ஒயரில் சொருகிற மாதிரி வந்திருக்கும். சரிங்களா? நான் வந்து அது இன்னொரு கிராஃப்ட் ஒன்று யோசிச்சு வச்சுருக்கேன். நான் அதை போடும்போது உங்களுக்கு அந்த ஐடியா நான் சொல்லித்தரேன். சரிங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இது இருக்குல்ல, இதை வந்து நமக்கு 2 நாட்டில் நம்ம சொருகியிருப்போம் இல்லையா? இதை வந்து நீங்கள் கட் பண்ணாமல், நான் வந்து கட் பண்ண சொல்லி கொடுத்தல, இது கட் பண்ணாமல் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா இது ஃபஸ்ட்டு not போட்டுட்டு இந்த ஒயரை வந்து அப்படியே மேல் வழியாக சொருகி இருக்கலாம். சரிங்களா? அது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இது பிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பிய்யாது இருந்தாலும் நான் சொல்கிறேன். நான் வந்து கம் போட்டு ஒட்டிக்குவேன். அடுத்து பாருங்கள், நம்ம இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஐடியா பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம அது வந்து லாங் லைஃப் வரும். சரிங்களா? பிரியாது, பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேவா? இப்போ நான் வந்து ஃபுல்லாக போட்டு வந்துடுறேன். போட்டு இனிமேல் நம்ம ரன்னிங் ஒயர் கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அதனால் இப்போ இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து போட்டு வந்துட்டேன். ஃபுல்லாகவே நம்ம ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ நமக்கு 6 இடத்துல 5 கோணம் கிடைக்கும். சரிங்களா? கிராஸ் கிராஸாக போட்டிருப்போம். 1 2 3 4 5 6. சரிங்களா? இப்போ நம்ம ரன்னிங் ஒயர் கொடுக்கக்கூடாது. நான் மறுபடியும் வந்து இது வந்து ஒரு நியூ மாடல், அதனால் நான் மறுபடியும் இதே வந்து இந்த ஒயர் எடுக்கிறேன். ஒயரை எடுத்துகிட்டு இது மேல் போகிற அளவு நம்ம அளந்துக்கிறோம். அளந்துட்டு இப்போ இந்த கிராஸ் நம்ம கொடுத்துருக்கோம்ல, இந்த கிராஸு அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுலேருந்து இந்த பக்கம் போடணும். நம்ம வந்து 4 ஒயர் ஜாயின் பண்ணோம், இப்போ 6 ஒயர் ஜாயின் பண்ணுறோம். அதாவது இந்த வாடாமல்லி கலரையும் சேர்த்தி நம்ம ஜாயின் பண்ணுவோம். இதே மாதிரி 6 சைடும் நம்ம ஜாயின் பண்ணணும். நான் இப்போ இந்த ஒரு இது மட்டும் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க. இதே மாதிரியே அடுத்தது நம்ம இன்னொரு லைன் மட்டும் நம்ம இதே மாதிரி கொடுக்கணும். பாருங்கள், போட்டாச்சு. போட்டுட்டு இந்த ஒயரளவு அளந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு லைன் நம்ம போட்டிருக்கோம். இப்போ மறுபடியும் இன்னொரு லைன் போடுவோம். இப்போ இன்னொரு லைன் போடும்போது இந்த பக்கம் பாருங்கள், மொத்தம் வந்து 6 லைனு. இந்த வாடாமல்லி கலர், இந்த வாடாமல்லி கலர் சேர்த்திக்கோங்க. சென்டரில் இருக்க 4 எல்லோ கலர் ஒயரு இப்போ எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு ஒயரளவு அளந்துட்டேன். நம்ம நாட் போடுறோம்.
கட்டுட்டு பாருங்கள், நம்ம இதே ஒயரால் வளர்ந்து கட் பண்ணிக்கலாம். இப்போவும் பாருங்கள், நம்ம இந்த கிராஸாக மீட் ஆகுது இல்லை, நம்ம எல்லா லைனை அட்டாச் பண்ணோன்னே ஜாயின் பண்ணோன்னே நமக்கு இந்த மாதிரி கிராஸாக மீட் ஆகும். அந்த இடத்துல நம்ம மறுபடியும் ஒரு நாட் போடணும். சரிங்களா? நாட் போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ இதே மாதிரி நம்ம இந்த மீதி இருக்க இப்போ நம்ம 2 ஒயர் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இனி வந்து 4 ஒயர் ஜாயின் பண்ணணும். ஓகேவா? 4 ஒயர் ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம். புரிஞ்சில்ல உங்களுக்கு? இதே மாதிரி போட்டுவாங்க. இப்போ இந்த 5 கோணம் இருக்குல்ல, அதுக்கு மேலே நமக்கு 4 வாடாமல்லி கலர் வரும். ஓகேவா? இது போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப் முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்தது தேர்டு அதாவது மூணாவது தான் நம்ம ஒயரை ஜாயின் பண்ணுறோம். சரிங்களா? அதே கலர் எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு 6 போட்டோம்ல, இப்போ நம்ம 8 ஒயர் போடுவோம். ஓகேவா? 8 ஒயரில் நம்ம ஜாயின் போடுவோம். இது எல்லாம் வளர்ந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம இன்னொரு லைன் மட்டும் போடுவோம். போட்டு இந்த லைன் போட்டு முடிச்சுட்டு இந்த லைனை அப்படியே உள்ளே கொடுத்து சொருகிட்டு வந்துடணும். சரிங்களா? ஒரு லைன் உள்ளார மடக்கி சொருகணும். அப்போ தான் வந்து கூட ஃபினிஷிங் அழகாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம 8 8 ஒயரில் நம்ம நாட் போட்டு ஜாயின் பண்ணுவோம். இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக 6 சைடும் 8 8 ஒயரில் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைனை வந்து நம்ம மடித்து உள்ளே மடித்து சொருகிட்டு வந்துடணும். முடிச்சாச்சா? இப்போது 8 நம்ம போட்டுட்டோம். கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு அடுத்த லைனு, ஓகேவா? அடுத்த லைன் எடுக்கிறோம் பாருங்கள். இப்போ இந்த பக்கம் நம்ம 8 லைன் போடணும். சரி, 8 வரிசை போடணும். அதை அடைச்ச லைனு வரிசைங்கிறேன், 8 நாட் போடணும். சரிங்களா? இதோட சேர்த்து நமக்கு மொத்தம் 9 நாட்டு வரும். இந்த பக்கம் நம்ம அந்த கிராஸாக வரும்ல, அதையும் சேர்த்து நீங்கள் போட்டிங்கன்னா நமக்கு 9 வரும். சாரி 10 வரும். இந்த பக்கம் 1, அந்த பக்கம் 1. ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம போடணும். ஃபுல்லாக வந்து இந்த 4 பக்கமும் இதே மாதிரி போட்டு முடிச்சுட்டு நம்ம ஒரு வரிசையை வந்து அப்படியே உள்ளார மடக்கி நம்ம கூடைக்கெல்லாம் சொருகுவோம்ல, அதே மாதிரி சொருகிட்டு வரணும். சொருகும்போது கரெக்டாக அதை கிராஸில் வச்சு சொருகுங்க. அப்போ தான் கூடை வந்து ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இல்லைன்னா அது மாறிடும். நீங்கள் நேர் நேராக வச்சு சொருகிட்டிங்கன்னா மாறிடும்.
ஓகேவா? பாருங்கள், இப்போ நான் இதையும் சேர்த்து நான் போடுறேன். இப்போ நான் வந்து 2 ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு ஒயரு மேல் போகிற ஒயர் அளவாக நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போது இந்த பக்கம் பாருங்கள், இதே மாதிரி ஜாயின் பண்ணும்போது இந்த இடத்துல வருமா நமக்கு? மொத்தம் இந்த இடத்துல நமக்கு ஆறு நாட் வந்து நமக்கு வாடாமல்லி கலரில் கிடைக்கும். இந்த முக்குக்கு முக்குக்கும் நமக்கு 6, நமக்கு ஸ்டார் மாதிரி வர்றதுக்காக தான் நம்ம இந்த கூடை போட்டோம். ஸோ இது வந்து நம்ம இப்படியே சொருகிடலாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ இது இப்படி மடக்கி சொருகணும்னா நம்ம ரன்னிங் ஒயரை கொடுத்து நம்ம மடக்கி இருக்கணும். சரிங்களா? 2 லைன் முடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மடக்கி இருந்தாலும் இந்த மாதிரி ஷார்ப்பாக நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால் நான் 3 போட்டிருக்கேன்ல, இதை இப்படியே வச்சு சொருகிடலாம். கிராஸ் கிராஸாக வருது பார்த்தீங்களா? அதுக்காக தான் நான் இப்போ இதை மறுபடியும் நான் வீடியோ போட்டுடலான்னு போட்டேன். நானே வந்து மறந்துட்டு சொல்லிட்டேன் மடக்கி சொருகிடலான்னு. பார்த்துக்கோங்க, இது இப்படி கிராஸாக மீட் ஆகுதுல்ல, அதில் பூராமே நீங்கள் நாட் போடுங்க. ஃபஸ்ட்டு இந்த வாடாமல்லி கலரை நாட் போட்டு முடிச்சிடுங்க கிராஸ் கிராஸாக. அதுக்கப்புறம் எல்லோ கலரில் நம்ம சொருக ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இப்படி தெரியுதா? கிராஸ் கிராஸாக நம்ம வந்து சொருகணும். இந்த ஒயர் வந்து முடிஞ்ச அளவுக்கு சொருகுங்க, நல்லாயிருக்கும். இதே மாதிரி கிராஸ் கிராஸாக சொருகணும் கூட ஃபுல்லாமே. அப்படியே இதை இந்த பக்கம் பாருங்க, இதை திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் நம்ம சொருகிட்டு வரணும். இது இப்படி பார்த்த மாதிரி, இது இப்படி பார்த்த மாதிரி சொருகணும். அவ்வளோதான். சரிங்களா? புரிஞ்சில்ல? இப்போ நான் இதை ஃபுல்லாகவே நான் வந்து சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், சின்ன அழகான கூடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாகவே வந்து எப்படி சொருகிட்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து கிராஸில் நான் இங்கே வச்சு காமிக்கிறேன். இது வந்து கிராஸில் சொருகணும். ஓகேவா? இது வந்து கிராஸில் சொருகணும். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம திருப்பிட்டு வந்து டைரெக்டாக சொருகிடணும். சரிங்களா? இப்போது நான் ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஒன்னோட கட் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, இப்போ பாருங்கள், இது இங்கே இருக்கா? இது எல்லாமே நம்ம ரெண்டு ரெண்டில் சொருகியிருக்கோம், இது ஒன்றில் சொருகியிருக்கோம். சொருகிட்டு கட் பண்ணிட்டோம். ஒவ்வொரு ஒயர் இப்படி நின்றுக்கும், ஒவ்வொரு ஒயர் நிற்காது. சரிங்களா? பிச்சுட்டு வந்துடும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே இது கட் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்து நம்ம இந்த மாதிரி திருப்பிட்டு தான் சொருக போகிறோம். அதனால் இது வரைக்கும் சொருகி நீங்கள் மேலே ஒரு 3 வருஷத்தில் கொண்டு வந்துட்டிங்கன்னா இன்னுமே இது வந்து ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். சரியா? இதுவே நல்லா நிற்கிது பாருங்கள். நான் திருப்பி தான் சொருகியிருக்கேன். ஓகேவா? தெரியுதா? அப்படியே வந்து நம்ம இதை ஃபுல்லாக சொருகிட்டு கூடையை வந்து அப்படியே திருப்பி வச்சுக்கணும் நம்ம. இதுதான் வந்து இப்போது நமக்கு அழகான குட்டி தாம்பூல கூட ரெடி ஆயிருச்சு. இது வந்து ஒரு ஸ்டார் ஷேப்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை இங்கே பாருங்கள், இப்படி வச்சிங்கன்னா இது வந்து ஒரு 6 முக்கில் வரும். ரொம்பவே வந்து நம்மளோட பேஸ்கெட் ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே அழகாக இருக்குது. இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் போட்டு போங்க. ஒரு லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நியூ மாடலாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகேவா? நம்ம அந்த இப்போ ஸ்டெப் ஒன்று கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நான் போட்டுட்ருக்கேன்ல, அதில் வந்து நான் இதை போட்டேன். சரியா? இது மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். ரொம்பவே வந்து இந்த கூட ரொம்ப அழகாக வந்திருக்குது. இது வந்து நமக்கு குட்டி இந்த தாம்பூலம் வச்சு கொடுக்குறதுக்கு வந்து இது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரே மாதிரி சதுரமாக போடாமல் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பாருங்கள், கூட பார்க்குறக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக வந்திருக்கு. இது எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பேக் சைடு வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் சைடு நம்ம வந்து உள்ளே வந்து இது பண்ணியிருக்கோம். சரியா? இது எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.